அந்த நூறு அடிக்குள்ளே தண்ணீர் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த இடத்துல நாம தேடி இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், கருப்பு கல் இருக்குது. இது கொஞ்சம் கடின கல் தான், இருந்தாலும் மேல் மட்டத்தில் ஒரு கேப் வந்து வாய்ப்பு உண்டு. நிலத்தடி நீரோட்டம் காணும் உலகத் தமிழ் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து water diviner ஏழுமலை. உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே உள்ள கொண்டபாளையம் என்கிற கிராமத்தில் சிவராமன் என்பவருடைய தோட்டத்தில் நீரோட்டம் பார்த்தோம். அந்த இடத்துல எப்படி நீரோட்டம் பார்த்தோம், அங்கே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம் எங்கெங்கே பாயிண்ட் வச்சுருக்கிறோம் அப்படின்றத பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், இதை குச்சி நட்டுருக்கு பாருங்கள். இந்த இடத்துல தான் வந்து மொதல் பாயிண்ட் வச்சோம். இதனுடைய அவுட்புறத்தை பார்த்துப்போம். இது வந்து பார்த்தோம்னா கிழக்கு பகுதி. இது பார்த்திங்கன்னா கரிக்கல் மலை. இது இதுதான் முருகன் கோயிலாக இருக்குது அந்த பக்கம் பா இருக்கிறது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நிலம் இருக்குது. இது வந்து தெற்கு பகுதி. இந்த உட்புதருக்கு அந்த பக்கம் இருக்குது. அவருடைய கிணறு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தான் இருக்குது. இது வந்து மேற்கு பகுதி. இந்த முனையில் பார்த்திங்கன்னா நரசிம்ம சாமி நாராயணனுடைய கோயில், அதாவது பெருமாள் கோயில், சஞ்சீவராயர் மலைன்னு சொல்லுவாங்க அது. இந்த பக்கம்தான் வந்து சோளிங்கர் நகரம். இது என்ன ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும். இங்கே தான் வந்து நாம் பாயிண்ட் பார்த்துருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கொண்டபாளையம். கொண்டபாளையன்றது இந்த பக்கம்தான் இருக்குது. இங்கே தான் வந்து அவருடைய நிலம் இருக்குது. இங்கே தான் வந்து ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து செலக்ட் பண்ணோம். எப்படியோ போயிட்டு அந்த பக்கம் போயிட்டு அங்கே இருக்கிற நிலத்தாண்ட இரண்டாவது பாயிண்ட்டை பார்ப்போம் வாங்க. இதான் வந்து இரண்டாவது பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டு இந்த இடத்துல தான் இப்போ குச்சி அடிக்க போகிறோம். இதுதான் இரண்டாவது பாயிண்ட்டு. இதனுடைய அவுட்புறத்தை பார்த்துங்க. இது வந்து கிழக்கு பகுதி. இது அது தெரியுது பாருங்கள், அது வந்து கரிக்கல் மலை. இது இப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து தெற்கு பகுதி. இங்கே சின்னதாக ஒரு மலை போல் ஒரு நாங்கள் தெப்பன்னு சொல்லுவோம், அந்த தெப்பை இருக்குது. எங்கே பாருங்கள், இதுதான் வந்து நரசிம்ம சாமி கோயில், அதாவது ச சஞ்சீவராயர் கோயில். இது பெருமாள் கோயில். அதை காட்டுறோம் பாருங்கள்.
இதுதான் வந்து நரசிம்ம சுவாமி கோயில். இது இந்த கோயிலுக்கு ஈசான்ய பகுதியில் தான் சுமார் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இப்போ நாம் இருக்கிறோம். இதனுடைய அவுட்புறத்தை நல்லா பார்த்துங்க. இவங்களுடைய கிணறு இங்கே தான் இருக்குது. அங்கேயும் ஒரு borewell போட்டு வச்சுருக்கிறாரு இவர். இங்கே என்ன விஷயம் என்னென்னா, அதாவது ஒரு நூறு அடிக்குள்ளே தண்ணி எடுக்கணும் அவ்வளோதாங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. மேற்கொண்டு எங்களுக்கு வேறுது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூறு அடிக்குள்ளே தண்ணீர் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த இடத்துல நாம தேடி இருக்கிறோம். அப்படி தேடும்போது பார்த்திங்கன்னா இந்த முட்புதருக்கு அந்த பக்கம் இருக்கிற நிலத்துல வந்து மேல் மட்டத்தில் தண்ணீர் கிடைக்கிறதுக்கான ஒரு தடயத்தை முன் வச்சு அந்த இடத்துல வச்சுருக்கிறேன் மொதல் பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்ததாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து வச்சுருக்கிறேன். இது எப்படி இதனுடைய தடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்கள், அப்படியே ஏதோ வை போகிற மாதிரி தெரியுது. அது சின்ன சின்ன பள்ளத்தாக்கு போல் தெரியுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா முரம்பும் அதில் கருப்பு துகள்களும் இருக்குது. அது பார்த்திங்கன்னா இப்படி தான் வர்ற மாதிரி இருக்குது. பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தான் வச்சுருக்குறோம். நாம் பாயிண்ட் வச்சது அங்கே இருக்குது, அங்கே நின்றுட்டுருக்கிறாரு பாருங்கள். இப்போ நாம் சொன்னோம்ல, அதாவது அடையாளங்கள்னு, இது பாருங்கள், இந்த கருப்பு கல்லுங்க, இதெல்லாம் முரம்பு இருக்குது. அங்கே கருப்பு கல் இருக்குது, அதை அங்கே போயிட்டு காட்டுறேன். இந்த சரம் வந்து எது வரைக்கும் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இதுக்கு மேலே வந்து அது அதிகமாக தெரில. நாம் அங்கே வச்சுருக்கிறது பார்த்தோம்னா இது வந்து இந்த கிராஸில் இப்படி போகுன்றதுக்காக எய்ம் பண்ணி வச்சுருக்குது. இங்கே வெளியிலையும் borewell போட்டிருக்குறாங்க, அங்கே வேறு யாரோ போட்டுருக்குறாங்க. அந்த பக்கம் வந்து அந்த டேங்க் அடிவாரத்துலேயும் ஒரு borewell இருக்குது. அதுக்கு அந்த பக்கம் இவருடைய நிலத்துலேயே கிணத்தாண்ட போட்டிருக்கிற borewell லும் இருக்குது. அப்படின்னா இதில் கருப்பு வந்திருக்கணும். இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், கருப்பு கல் இருக்குது. இது கொஞ்சம் கடின கல் தான், இருந்தாலும் மேல் மட்டத்தில் ஒரு கேப் வந்து வாய்ப்பு உண்டு, முரம்பெல்லாம் இருக்கிறதுனால. பாருங்கள், இந்த கல் இருக்குது ப்ளஸ் முரம்பு இருக்குது. அங்கே பாருங்கள், இன்னும் எப்படி இருக்குது பாருங்கள். இதை இதெல்லாம் பாருங்கள், இதை பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். அங்கே பெரிய பெரிய குண்டாவே அது வரைக்கும் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக மேற்கில் போச்சு அப்படின்னா நாம் ஓரத்தில் நின்றுட்டோன்னு அர்த்தம். இது வந்து கொஞ்சம் கிராஸாக போகிற மாதிரி தெரியுதுன்றதுனால பார்த்துருக்குறேன். இங்கெல்லாம் இருக்குதான்னு பார்த்தா இதுக்கெல்லாம் நாம் வந்து நோண்டி தான் பார்க்கணும். இதில் என்ன ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல இந்த நுணா மரம் பாருங்கள், இதெல்லாம் காஞ்சிட்ட மாதிரி இதெல்லாம் வந்து கொளுத்தி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த இதுங்கெல்லாம். இங்கேயும் அந்த புற்று மண் மாதிரி அடையாளங்களும் இருக்குது. அதாவது கரையான்களுடைய அடையாளம். அதாவது இங்கே பாருங்கள், இங்கேயே கூட இருக்குது பாருங்கள், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாமும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, வெளியிலையும் இருக்குது. வெளியில் இருக்கிற இடத்துல ஃபெயிலியரும் ஆகிருக்கு. மேலே எதுவும் அந்தளவுக்கு தண்ணி வரலன்றாங்க. ஆனால் ஏதாவது கேப் விழுந்துடலாம், அது அப்புறப்பட்ட விஷயம். இப்போ இங்கே என்ன மேட்ருன்னா, இந்த மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி முரம்பு ப்ளஸ் கருப்பு கற்களும் இருக்குது, இந்த கரையான்களுடைய அடையாளமும் இருக்குது. இதனுடைய பாதையில் தான் நம்ம இங்கே பண்ணுறோம். பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை போல் மற்ற விவசாயிகளும் பயனடைகிறதுக்காக அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.